திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதத்தன தான தான தானன தனதத்தன தான தான தானன தனதத்தன தான தான தானன தந்ததான. வனப்புற்றெழு கேதமேவு கோகிலம் அழைக்கப்பொரு மாரநேவதாமலர் மருத்துப்பயில் தேரிலேறி மாமதி தொங்கலாக மறுத்துக்கடல் பேரி மோதவே இசை பெருக்கப்படை கூடி மேலழாவணி வகுத்து கொடு சேமமாக மாலையில் வந்து காதி கனக்கப்பறைதாயளாவனில் கன கருப்புச் சிலை காமரோவில் வாளிகள் கலித்துப் பொற வாசம் வீசுவார் குழல் மங்கைமார்கள் கலைக்குட்படு பேதமாகி மாயும துனக்கு பிரியமோ கிருபாகராயிது கடக்கப்படு நாமமான ஞானமதென்று சேர்வேன். புனத்திற்றினை காவலான காரிகை தன பொற்குவடேயுமோக சாதக குனித்து பிறை சூடும் மேனி நாயகர் நன்குமாரா பொறைக்குப்புவி போலு நீதி மாதவ சிறக்க தொகு பாசி சோலை மாலைகள் புயத்துற்றணி பாவசூரனாருயிர் கொண்ட வேலா சினத்துக்கடி வீசி மோது மாகடல் அடைத்து பிசிதாசனாதி மாமுடி தெரிக்கக்கனை ஏவு வீர மாமனு முந்தி மீதே செனித்துச் சதுர்வேத மோது நாமனும் மதித்து புகழ் சேவகா விழாமலி திருப்புக்குழியூரில் மேவு தேவர்கள் தம்பிரானே.